வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? Option A Natrinai, option B Kalithogai, option C Naladiyar, option D Paripadal. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? விடை நாலடியார். நன்றின்பால் உய்வது அறிவு என்று கூறியவர் யார்? Option A Valluvar, option B Pullankadanar, option C Orampokkiyar, option D Kapilar. நன்றின்பால் உய்வது அறிவு என்று கூறியவர் யார்? விடை வள்ளுவர். பின்னல் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Subrabharathi Maniyan, option B Kalyanji, option C Ilangumaranar, option D Thenarasan. விடை சுப்ரபாரதி மணியன். தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியில் எண்ணிக்கை என்ன? Option A 50, option B 45, option C 42, option D 40. தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை என்ன? விடை 42. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய் எழுத்து டேஸ் எனப்படும். ஆப்ஷன் ஏ பகுதி, ஆப்ஷன் பி விகுதி, ஆப்ஷன் சி சாரியை, ஆப்ஷன் டி சந்தி. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து டேஸ் எனப்படும். விடை சந்தி.
எழுதினான் என்பது டேஷ். ஆப்ஷன் ஏ பெயர் பகுதம், ஆப்ஷன் பி வினை பகாபதம், ஆப்ஷன் சி பெயர் பகாபதம், ஆப்ஷன் டி வினை பகுபதம். எழுதினான் என்பது டேஷ். விடை வினை பகுபதம். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் யார்? Option A Suprabharathi Maniyan, option B Perunchithiranar, option C Ilangovanar, option D Venkatasamy. கனவு எனும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் யார்? விடை சுப்ரபாரதி மணியன். நன்னூல் எனும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் ஏ மூவாதியர், option B Peruvayin Mulliyar, option C Pavanandhi Munivar, option D Pullankadanar. Nannool எனும் இலக்கண நூலை எழுதியவர் யார்? விடை பவணந்தி முனிவர். மண்டேலா தலைமையிலான தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு வெற்றி பெற்று மண்டேலா தலைவர் ஆனார்? Option A 1994, option B 1995, option C 1996, option D 1997. Mandela தலைமையிலான தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு வெற்றி பெற்று மண்டேலா தலைவர் ஆனார்? விடை 1994ஆம் ஆண்டு தலைவர் ஆனார். போக்சோ எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? Option A 2010, option B 2012, option C 2011, option D 2009. POCSO சட்டம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? விடை 2012ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது.